Hello connecting channel people, நம்மளோட kathiresan அவர்கள் இப்போ வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அவர் இறந்ததுலேருந்தே நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபார்வர்ட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை அவங்க வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஒரு மிக முக்கியமான விஷயம் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி kathiresan அவர்கள் இப்போது அவரோட கட்டிலோட அடியில் சம்திங் ஒரு திங்ஸ்லாம் வச்சுருந்ததாகவும் அதெல்லாம் பார்த்து எல்லாமே ரொம்ப மிரண்டு போயிருக்கிறதாகவும் அதில் எந்த திங்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்றத சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதில் என்ன இருந்துச்சுன்றது தான் உங்களுக்கு ரொம்ப திக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண நான் இன்றைக்கி வந்திருக்கேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்க kathiresan அவர்கள் தான். kathiresan யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush சாரோட அப்பா நான் தான் அப்படின்னு சொல்லி, அவரோட குடும்பம் எங்கள் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் தொடர்ந்து அது ரொம்பவே வந்து பெரிய கேஸாக மாறி அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்து சும்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டே வந்து டிசிஷன் எடுத்த ஒருத்தர் தான் நம்மளோட kathiresan. கடைசி வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் நடந்தது தான் இருந்துச்சு, மேல்முறையீடு போயிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு வயது மூப்பு காரணமாகவும் உடல்நிலை கோளாறு காரணமாகவும் ஒரு உயிரிழந்துட்டார் அப்படின்ற நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் ஒரு மிக முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kathiresan இப்போ உயிரிழந்துட்டார் அப்படின்றதுனால அவரோட வீட்டுக்கு கட்டில் இருக்குது இல்லையா, அந்த கட்டிலோட அடியில் சம்திங் வந்து ஏதோ திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்துருக்காரு. அந்த திங்ஸில் என்ன இருந்துச்சு ஏது இருந்துச்சு அப்படின்றத அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். அவரோட கட்டிலோட அடியில் நீங்கள் வந்து என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சம்திங் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த பாக்ஸை, அதாவது பழைய இரும்பு பெட்டி மாதிரி, அந்த இரும்பு பெட்டியை திறந்த உடனே வந்து அதில் நிறைய துணிமணிகள்லாம் இருந்திருக்கு. அதாவது கதிரேசனுடைய பையனோட துணிமணிகள்லாம் வந்து வச்சுருந்துருக்கிறாரு சின்ன வயசுலேருந்து. அதுக்கப்புறம் வந்து பழைய காலத்து ஃபோட்டோவோட வந்து வச்சுருந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் இல்லாமல் அவரோட மேரேஜ் ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து ஃபிலிம் ரோல்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்ததுக்காகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய பழைய ஒரு ரூபா காயின்ஸ், அது மட்டும் இல்லாமல் பழைய வந்து சின்ன சின்ன அந்த பைசா பில்லையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து சேவ் பண்ணி எடுத்து வச்சு வச்சுருக்கிறாராம். நிறைய அந்த இரும்பு பெட்டிலாம் அவர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தா, அவங்க பசங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்த நிறைய பொருட்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் தான் அவர் வந்து எவிடன்ஸாக தன்னோட dhanush தான் என்னோட பையன் அப்படின்னு சொல்லி அவர் காட்டுறதுக்கான எவிடன்ஸாக அந்த பாக்ஸுக்குள்ளே நிறைய வச்சுருந்துருக்கிறாரு. பட் அதில் பார்த்த நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dhanush சார் கிட்டத்தட்ட பார்க்க kathiresan சாரோட பையன் மாதிரி இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் கிடையாது, ஒரே ஜாடையில் இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. அதுக்கான ரிலேட்டடான நிறைய சாமான்லாம் வச்சுருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பையனாக நினச்சிக்கிட்டு இருக்கவரோட துணிமணிகளை அவர் வந்து அவரோட தலைமாட்டி கீழே வச்சுக்கிட்டு தான் தூங்கிட்டு இருப்பாராம். எப்பயுமே என் பையன் தான் என் கூட வரல, அட்லீஸ்ட் அவனோட துணிமணிகள் அவன் நினைவுகளாவது என் கூட கடைசி வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே வந்து அந்த கட்டிலு கீழே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது, இடத்த எடுத்து க்ளீன் பண்ணும்போது அந்த துணிலாம் வந்து கையை கிடச்சிருக்கு. ஸோ அதெல்லாம் எடுத்து இப்போ வந்து ஏற கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கடைசி வரைக்கும் இந்த டாபிக் வந்து எப்பயுமே வைரலாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து கடைசி வரைக்கும் மாமா இல்லைன்ற ஒரு முடிவே நம்ம யாருக்குமே தெரியல. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.